இது என்னன்னா இது ஃபாஸ்ட்டாக சமைக்கும்.
அப்படியா?
இதுக்கு ஈக்குவலாக நம்மளால போராட முடியாது.
ஓ!
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சமைக்கும் எலக்ட்ரிக் ஸ்டவ்ஸ்.
ஃபிளிப்ஸ்.
அதாவது யாருக்காவது சீக்கிரம் சமையல் முடியணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு அடுப்பு போதுங்க.
ம்.
ரெண்டு அடுப்பில் நம்ம அதோட ஃபாஸ்ட் நம்ம போக முடியாது.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனமானது வச்சோன்னா தீயாமல் இருக்கும் கொஞ்சம்.
ம்.
இரும்புது தான் எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எப்பவுமே. நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் இரும்பு இருக்கு இல்லையா, அது வச்சு செய்யறது.
ம், ம். ம், ம். ம்.
அதில் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இரும்புலேயே பணியார குழி பணியார இதுவும் வச்சுருக்கேன்.
ஆ, ஆ, ஆ. நல்ல எல்லாமே நல்ல வெயிட்டு.
ஆமாம், வெயிட்டு.
ம்.
இது வந்து என்ன தெரியுங்களா, இப்போது நம்ம காய் ரோஸ்ட் பண்ணுறப்போ வாழைக்காய்க்கெல்லாம் ரோஸ்ட் பண்ணால் கொஞ்சம் கூட ஆயில் தான் போடணும்.
ஆமா. ஆமா.
இப்போ எப்படி தோசை குழி குழியாக இருக்கிறது காமிச்சோன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் ஆயிரும், ஆனால் எக்ஸஸ் ஆயில் போய் இதில் உட்காந்துக்கும்.
ம்.
நல்லா தொட்டு பாருங்களேன்,
ஆ, ஆமா, ஆமா. அதாங்க.
ஆயில் வந்து நமக்கு ஆகாதுன்னு நினைக்கிறவங்க எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துரும்.
ஆ, ம்.
இது வறுக்கிற காய்கறிகளுக்கு இது நல்லா இருக்கும்.
ம். வறுக்க. ஆ, அந்த மூடியெல்லாம் இங்கே.
மூடி எல்லாம் இங்கே இருக்குது,
ஆ, இது ஃபுல்லா மூடி.
எல்லா மூடிங்களும் இங்கே தான் வச்சுருக்கேன். அத்தனை கடாய் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் மூடி இதுதான்.
அதுக்குன்னே ஒரு ஆ.
இது வந்து எலக்ட்ரிக் தோசை தவா.
இதுதான் தவாவேவா?
ஆமாம் ஆமாம், அது தெரியாமல் ஹெல்ப்பர் என்ன பண்ணிட்டாங்க, போட்டு நோண்டிட்டாங்க, சுரண்டிட்டாங்க.
அச்சச்சோ!
அதனால அது சொட்டையாயிருச்சு பாவம். எண்ணெய் ரொம்ப குறைச்சி பிடிக்கும். இது ஆக்சுவலாக அவங்க சுரண்டாமல் இருந்திருந்தாங்கன்னா எண்ணெய் போடாமல் கூட நம்ம ஆவிலேயே வேக வச்சு எடுக்கலாம்.
குறைச்சிட்டேன்.
இட்லி பானை மூடி போட்டு மூடி அப்படி செய்யலாம்.
அடடா! ஆ.
ஏன்னா நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இப்போது இதுக்குரிய ஸ்விட்ச் நான் போடுறேன். இங்கே பாருங்க, ஆன் ஆயிருச்சு.
ஆமா.
கொஞ்ச நேரத்துலேயே சூடாயிரும்.
அது அப்படியே ஹீட் ஆயிடுமா?
ஆமாம், இது வந்து இவர் பெரிய பெரிய கத்தியா கலர் கலராக வைப்பார். என்னமோ அவருக்கு ஒரு ஆசை அப்படி.
ஓ!
நமக்கெல்லாம் குட்டி குட்டி கத்தி ஷார்ப் பண்ணுறது இருக்கு இல்லையா.
அப்படியா? மொன்னை ஆயிடுச்சுன்னா short. ஓ! Oh my God! ஆ.
இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா குட்டியும் இருக்கு.
ஆ, ஆ. ஓ! ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா சாணம் பிடிக்கிறது தான்.
அதுவும் சண்டை பிடிக்கிறது தானே? ம்.